Hello my brothers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நம்மளோட தமிழ்நாட்டில் ஒரு அப்பா அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா 1974ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு, கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சு ஒரு தங்கச்சி பாப்பா பிறக்குது. தங்கச்சினா ரொம்ப உயிரா இருக்கான். பட் அந்த தங்கச்சிக்கு 2 வயசா இருக்கும்போது அந்த தங்கச்சி இறந்துடுறாங்க. So he will completely silence. அது வரையும் துரு துருன்னு இருந்த ஒரு பையன், அது வரையும் ஆக்டிவா இருந்த ஒரு பையன், அது வரையும் எல்லாமே ஜாலியாக இருந்த ஒரு பையன் கம்ப்ளீட்லி ஒரு சைலண்டாக போயிட்டான். நேற்று வரைக்கும் நம்ம கூட இருந்த ஒரு தங்கச்சி நம்ம கூட இன்னைக்கு இல்லையே அப்படின்ட்டு அந்த பையன் முழுசா ஒரு டிப்ரெஷனுக்குள்ள போயிடறான். பட் ஒரு நாள் அவங்க அப்பா கூட வந்து ஏதோ ஷூட்டிங் ஸ்பாட் போறாங்க. அவங்க அப்பா படம் எடுக்கிறத பார்த்துட்டு நான் வந்து நடிக்க போறேன் அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட சொல்றாரு. அவங்க அப்பா அதெல்லாம் எவ்வளவு வேணாம், போய் படி, வேற எதனா பண்ணு, உனக்கு சினிமா வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. பட் இல்ல, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, நான் நடிப்பேன் அப்படின்னு சொல்றான். சரி, அவங்க அப்பா இத்தனை நாள் சைலண்டா இருந்த பையன் அவனே வாலண்டியரா வந்து கேட்கறானே அப்படின்றதுக்காக ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. 1992ல அந்த பையனோட முதல் படம் வெளியாகுது. அந்த பையனை அறிமுகப்படுத்துறாங்க. அந்த பையன் நடிச்ச அந்த படத்தை பார்த்துட்டு பத்திரிகைகளெல்லாம் சரி, நியூஸ்லயும் சரி, இதெல்லாம் ஒரு மூஞ்சா, இந்த மூஞ்செல்லாம் காசு கொடுத்து போய் பார்க்கணுமா, இதெல்லாம் ஒரு படமா, இவனெல்லாம் ஹீரோன்னு வச்சு எடுத்திருக்காங்களே அப்படின்ட்டு முழு விமர்சனம். அன்னைக்கு நைட் அவங்க நண்பர்கள் கிட்ட போயிட்டு ஃபுல்லா அழுது புலம்பி, பட் அப்படியே ஒரு 30 வருஷம் கழிச்சு வந்து பார்த்தா today is a face of Tamil cinema அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு வந்து நிற்கிறாரு. அவர் வேற யாரும் இல்லை, இன்னைக்கு நம்ம தளபதி அப்படின்னு செலிப்ரேட் பண்ணிக்கிற நம்மளோட தளபதி விஜய் தான். அன்னைக்கு அவரை வந்து அன்னைக்கு அந்த ஃபர்ஸ்ட் முயற்சியில அவரை வந்து சொன்னதுல அவர் வந்து டிமோட்டிவேட் ஆயிட்டு இல்ல நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்ட்டு போயிருந்தாருன்னா today not will be that place. அதே மாதிரி அவர் தொடர்ந்து பண்ண அந்த ஹார்ட் ஒர்க், அவரோட அந்த 30 வருஷத்துக்கான கஷ்டம் தான் இன்னைக்கு அவர் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறது. பட் நம்ம நிறைய பேர் அவர் ரோல் மாடலாக எடுத்துக்கிறோம், தப்பு இல்லை. பட் அவர் ரீச் பண்ண இடத்த நம்ம ஒரு 2 நாள் 3 நாள் 2 மாசத்துல ரீச் பண்ணணும்னு நினைக்கிறோம். பட் இல்ல, அவரே அந்த இடத்த ரீச் பண்றதுக்கு ஒரு 30 வருஷம் ஆச்சு. ஸோ அவருக்கே அப்படின்னா நம்ம ட்ரை பண்ணும்போது மேபி it's time எடுக்கலாம். ஏன்னா அந்தந்த வேலைகள் அந்தந்த இடங்கள் அந்தந்த காலங்களை எடுக்க தான் செய்யும். Because today he will quit cinema and come to the politics. நாளைக்கு சொல்ல முடியாது, he will be CM, என்ன வேணா ஆகலாம். பட் அவர் அதை ஆரம்பத்திலே பண்ணல, கொஞ்சம் பீக்கு வந்தோடனே பண்ணல. அவரே சொல்லியிருக்காரு, ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு காலம் எடுக்க தான் செய்யும். ஸோ அன்னைக்கு அவர் நினைச்சு முயற்சியை விட்டுருந்தா இன்னைக்கு அவர் இந்த இடத்துல இருக்க மாட்டார். அவரோட வளர்ச்சிக்கு காரணம் டெடிகேஷன், டிட்டர்மினேஷன், அந்த கன்சிஸ்டன்சி, அந்த ஹார்ட் ஒர்க். தொடர்ந்து அவருக்கான வேலையை, அவருக்கான முயற்சியை யார் என்ன சொன்னாலும் தன்னோட பாதையில போயிட்டு இருக்காரு. ஸோ உங்களையும் இந்த உலகம் ஆயிரம் சொல்லுவோம், நல்ல முடியாது, என்னடா அப்படி இப்படி, ஏ உனக்கு எதுக்கு இந்த வேலை அப்படின்னு. பட் அதெல்லாம் எதையும் கேட்காம focus on your path, focus on your work. One day you will achieve. Just think about it, love you, peace out.